வணக்கம், நான் உங்கள் நிசாந்தன் சார். நாங்கள் இன்றைக்கு பார்க்க இருக்க வினாத்தாள் தொண்டமனார் தனு வெளியீட்டகத்தினால் நடத்தப்பட்ட தரம் பத்திற்கான வினாத்தாள் முதலாம் தவணை பரீட்சை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த வினாத்தாள் இந்த பகுதி இரண்டில் நான்காவது வினாவாக வந்த முக்கோணம் தொடர்பான நிறுவல் வினாவை தெளிவாக விளக்கமாக பார்க்க இருக்கிறோம். நீங்கள் இன்னும் இந்த குறித்த வினாவை செய்து பார்க்கலண்டா கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் போடுவேன் பிள்ளைகள். லிங்க் இல்லையண்டா டெலிகிராம் குரூப் இந்த உதவியோடு நீங்கள் அந்த வினாத்தாளை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். டெலிகிராம் குரூப் இந்த லிங்க் எங்கே இருக்கும் சார் என்று கேட்டிங்களா, நீங்கள் எந்த ஒரு வீடியோக்குள்ளே பழைய வேறு வீடியோக்களுக்குள்ளே போனீங்கன்னா அந்த வீடியோக்குள்ளே டெலிகிராம் குரூப் இந்த லிங்க் இருக்கும். அந்த டெலிகிராம் குரூப்பில் போனீங்கன்னா உங்களுக்கு வினாத்தாளை எந்த ஒரு வினாத்தாளையும் உடனுக்குடன் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். நான் இப்போ பதிவிட்ட பேப்பரையும் நீங்கள் இப்போ எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஸோ டெலிகிராம் குரூப் இந்த உதவியோட வினாத்தாளை பெற்றுக்கொள்ளுங்க. தயவுசெய்து என்னிட்ட தொடர்பு கொண்டு தனிப்பட்ட முறையில் வினாத்தாள்களை கேட்டு தொந்தரவு பண்ணாங்க. நீங்கள் என்னுடைய சூம் மூலமான கணித வகுப்புகளுக்கு இணைந்து கொள்வீங்கன்னா உங்களுக்கான வினாத்தாள்கள், வீடியோக்கள், உங்களுக்கு தேவையான சின்ன சின்ன சந்தேகங்கள் எல்லாத்தையுமே தெளிவுபடுத்துறதுக்காக நான் உங்களோட நிற்பேன். அந்த அடிப்படையில் எனது சூம் மூலமான கணித வகுப்புகள் தொடர்பான விவரங்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளணுமெண்டா அது தொடர்பான விவரங்களை என்னோட கேட்டு பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இந்த வீடியோ ஒரு சூம் மூலமான வினாத்தாள் வகுப்பு இந்த ரெக்கார்டிங், சிலபஸ் கிளாஸ் இந்த ரெக்கார்டிங் போடுறதில்லை. வினாத்தாள் வகுப்பு இந்த ரெக்கார்டிங் நீங்களோ இல்லை உங்களோட தம்பி தங்கைகளையோ இணைத்துக் கொள்கிறேன்டா தாராளமாக இணைத்துக் கொள்ளலாம். சரி வாங்கோ கேள்விக்குள்ளே போவோம்.
நாலாவது கேள்விக்கு போகும் பிள்ளைகள், திரும்பவும் முக்கோணம் தொடர்பான ஒரு கேள்விதான். மூன்றாவது கேள்வியும் வட்டத்தில் வந்தாலும் அதுவும் முக்கோணம் தொடர்பான கேள்விதான். நாலாவது கேள்வியும் வட்டத்தில் என்ன தனியாக முக்கோணத்திலேயே வந்திருக்கு. ஸோ அந்த கேள்வியையும் பார்க்க போகிறோம். வினா இலக்கம் நாலு, முக்கோணி ஏபிசியில் ஏபி சமன் ஏசி ஆகும். ரெண்டு பக்கம் நீளத்தில் சமன். அப்படி நீளத்தில் சமனாக இருந்தால் அது இருசம பக்க முக்கோணம்னு சொல்லுவோம். இருசம பக்க முக்கோணத்தில் என்ன தேற்றம் இருக்கும்? சமனான பக்கங்களுக்கு எதிரான கோணங்கள் சமனாக இருக்கும். ஸோ அந்த விஷயம்தான் வருது ஆகும். ஏபி கம பிசி கம ஏசி என்பவற்றிலிருந்து முறையே டிஇஎஃப் எனும் புள்ளிகள் அமைந்துள்ளன. முறையே அமைஞ்சிருக்கு, ஆனால் நடுவில் அப்படின்னு இல்லை, அமைஞ்சிருக்கு. பிடி சமன் சிஎஃப்பும் பிசியின் நடுப்புள்ளி ஈயும் ஆகும். சரி, அந்த டி என்றது எப்படி இருக்குண்டா, பியிலேருந்து டிக்கான தூரமும் சிஎஃப் இந்த நீளமும் சமனாகிற மாதிரியும் பிசி இந்த நடுப்புள்ளி ஈயாக இருக்க மாதிரி தான் அந்த புள்ளிகள் மூன்றும் அமைந்திருக்கு. பருப்படி படம் ஒன்றில் தரப்பட்டுள்ள தகவல்களை குறித்து காட்டு. கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா நாங்கள் படங்குறது கொஞ்சம் புதிய விஷயமா இருக்கும். தரம் பத்தில் நீங்கள் வந்த உடனே தரவுகளை தந்து அப்படியே படத்தை முழுசாக்குறது எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம். ஆனால் கொஞ்சம் ட்ரை பண்ணலாம் பிள்ளைகளா. இப்போ நாங்கள் இந்த நாலாவது கேள்வியை ட்ரை பண்ண போகிறோம். ஏழும் பயப்படாங்க. முதலாவது ஒரு இருசம பக்க முக்கோணம் தான் கீறணும். ஏன்னா ரெண்டு பக்கம் நீளத்தில் சமனாக இருக்கிற முக்கோணம். இயலுமான வரைக்கும் படத்தை பெருசாக கீறணுமெண்டா எங்களுக்கு கேள்வி கொஞ்சம் சுகம். ஸோ இதில் எந்த பக்கங்கள் ரெண்டும் சமன்டா, ஏபியும் ஏசியும் சமன். ஸோ நடுவில் உச்சி ஏயை போட்டால் ஏபி இந்த நீளமும் ஏசி இந்த நீளமும் சமன். நாங்கள் மார்க் பண்ணி வைக்கிறேன், திரும்ப மாற்ற வேண்டி வந்தால் மாற்றுவோம். சமன்.
ரெண்டு பக்கம் சமனாக இருந்தால் நாங்கள் படித்து முடிஞ்ச ஒரு விஷயம்ண்டா, ரெண்டு பக்கம் சமனாக இருந்தால் ரெண்டு கோணம் சமனாக இருக்கும். எது? சமனான பக்கங்களுக்கு எதிரான கோணங்கள். இது சமபக்க முக்கோண தேற்றம் தனியாக படித்தாச்சு. சமனான பக்கங்களுக்கு எதிரான கோணங்கள் சமனாக இருக்கும். ஸோ அந்த தேற்றம் எங்களுக்கு வரப்போகுது. சரி, இதை தாண்டி கதைப்போம். ஏபியில் டி என்ற புள்ளி இருக்குது. முறையே என்ற ஓர்டர். ஏபியில் டி என்ற புள்ளி இருக்குது. எப்படி இருக்குண்டா, பிடி இந்த நீளமும், பியிலேருந்து டிக்கான நீளமும் சியிலேருந்து எஃப்க்கான நீளமும் சமனாக இருக்கும். எம் எஃப் என்ற புள்ளி எங்கே இருக்குன்னு போடையில எஃப் இந்த நீளமும் சமனாக இருக்கிற மாதிரி டி என்ற புள்ளி ஏபியில் இருக்குது. நடுவில் அப்படி ஒன்றும் சொல்லல. ஸோ நம்ம டி என்ற புள்ளியை ஒரு இடத்துல குறிச்சு கொள்கிறோம். ஏபியில் டி என்ற புள்ளி இருக்குது. அதே மாதிரி எங்கேயும் குறிச்சு கொள்ளலாம் புள்ளியில், அதில் ஒரு பிரச்சனையும் இல்லை. டி என்ற புள்ளி இருக்குது. அதே மாதிரி ஏஸ் பிசியில் இ என்ற புள்ளி இருக்குது. ஆனால் அதை பற்றி ஒரு தகவல் புற சொல்லியிருக்கு. பிசியின் நடுப்புள்ளி இ ஆகும். பிசி இந்த நடுப்புள்ளி, பிசி இந்த நடுப்புள்ளி ஈன்னா சரியா நடுவில் ஓரளவுக்கு குத்து மதிப்பாக நடுவில் கீறி போட்டு நடுப்புள்ளி அப்படின்றத தரவுகளின் அடிப்படையில் குறிப்பான். எப்படிடா ஒரு நடுப்புள்ளி என்றதை குறிக்கிறது? இதுதான் நடுப்புள்ளி அப்படின்றத எப்படி குறிக்கிறது? நடுப்புள்ளியா இருந்தா கதைக்கலாமே, சும்மா ரை பண்ணி பாருங்கடா கதைங்களேன். நடுப்புள்ளியா இருந்தா, ஹலோ, ஒரு கோட்டில் ஒரு ஆள் நடுப்புள்ளியா இருந்தா இவர் தான் நடுப்புள்ளின்னு சொன்னா நடுவில் இருக்கிற புள்ளியால அந்த கோடு ரெண்டு சம துண்டாக பிரியும். என்ன? ஸோ இது நடுப்புள்ளி என்றா என்ன நடக்க போகுதுண்டா, இந்த நீளம் பிஇ இந்த நீளமும் சிஇ இந்த நீளமும் சமன் என்று குறிக்கிறது தான் இதை நடுப்புள்ளி என்று குறிக்கிறதுக்கான முறை. பிஇ சமன் சிஇ நடுப்புள்ளி என்றது அர்த்தம், நடுப்புள்ளியாகும். இனி டி என்ற புள்ளி எங்கே இருக்க போதுண்டா, ஏசியில தான் டி என்று இருக்க போகுது. ஏண்டா சாரி எஃப் அந்த ஓர்டர்ல சொல்லப்படுது. ஏசியில எஃப் என்ற புள்ளி இருக்க போகுது. ஏசியில எஃப் என்ற புள்ளி இருக்கு. எப்படி இருக்கு அந்த எஃப் என்ற புள்ளி? பிடி இந்த நீளமும், பியிலேருந்து டி இந்த நீளமும் சியிலேருந்து எஃப் இந்த நீளமும் சமனாக இருக்கிற மாதிரி தான் எஃப் என்ற புள்ளி இருக்கு. பிடி இந்த நீளமும் சிஎஃப் இந்த நீளமும் சமனாக இருக்கிற மாதிரி தான் அந்த புள்ளி இருக்கு. கொஞ்சம் படத்தில் குறிச்சு கொள்ள முடியலை, அதனாடி நான் மார்க் பண்ணி வைக்கிறேன். பிடி சமன் சிஎஃப் ஆகும். இதை வந்து தரவு நான் மார்க் பண்ணி வைக்கிறேன், தேவைக்கு பயன்படுத்தி கொள்ளலாம். ஏன்னா படத்தில் குறிச்சு கொள்ள முடியலை. பரும்படி படம் ஒன்றில் கீழே தரப்பட்டுள்ள தகவல்கள் குறிக்குக. குறிச்சாச்சு வினா இலக்கம் ஒன்று நாலாவதுல. வினா இலக்கம் ரெண்டு என்னண்டா, நான் ரெண்டாவது கேள்வி, முக்கோணி பிடிஇ. இந்த படத்துல முக்கோணி பிடிஇ இல்லை. ஸோ நம்ம அந்த முக்கோணி பிடிஇ இணைக்கணும்னா பிடி இருக்கு. ஸோ இதையும் இணைச்சா தான் அது முக்கோணமாக வரும். இந்த முக்கோணி பிடிஇ என்ற இந்த முக்கோணம் அதை கலர் பண்ணி உங்களுக்கு வேறையாக காட்டுறேன் இந்த முக்கோணத்தையும். அடுத்தது எந்த முக்கோணத்தை சொல்றாங்கன்னா முக்கோணி சிஇஎஃப்.
முக்கோணி சிஇஎஃப்க்கும் அதே பிரச்சனை தான். அதில் இன்னும் இது வரைக்கும் அந்த படத்துக்குள்ள சிஇஎஃப் என்ன முக்கோணம் வரையில, சிஇஎஃப் எல்லாம் இருக்குது, அது முக்கோணமாக வரையில. ஸோ சிஇஎஃப் இந்த இந்த கோடை இணைச்சா தான் சிஇஎஃப் என்ற முக்கோணம் வரும். இந்த ரெண்டு முக்கோணமும் ஒன்றோடு ஒன்று ஒருங்கி செய்யும் அப்படின்னு காட்டுட்டுமா. பார்க்கவே தெரியுது ஒருங்கி செய்யும் போல தான் கிடக்கு. ஆனால் ஒருங்கி செய்யும் ஒன்றோன்னு நாங்கள் எடுத்தம் கவுத்தம் சொல்லிடலாது. ஒருங்கி செய்யணுமெண்டா குறைஞ்சபட்சம் மூன்று பேர் சமனாக இருக்கணும். குறைஞ்சபட்சம் மூன்று பேர் சமனாக இருக்கணும். இதில் இருக்கிற தரவுகளின் அடிப்படையில் பார்த்தோம்டா ஒன்று பிஇ எந்த நீளம் சிஇ இந்த நீளத்துக்கு சமன், பிஇ சமன் சிஇ நேரடியாக தரவண்டே சொல்லலாம். ரெண்டாவது இந்த பிடி இந்த நீளம் சிஎஃப் இந்த நீளத்துக்கு சமன். நாங்கள் இந்த படத்தில் குறிக்கையில் அதுவும் தரவு. பிடி இந்த நீளமும் சிஎஃப் இந்த நீளமும் சமன் தரவு. இப்போ பிரச்சனை என்னென்னா எங்களுக்கு மூன்றாவது ஒரு ஆள் வேணும். ரெண்டு பேரை வச்சுக்கொண்டு நாங்கள் முக்கோணங்கள் ரெண்டை ஒருங்கி செய்ய வைக்க இயலாது. சரி, அப்போ மூன்றாவது யார் சமன்? சமனான ஆளை தேடு. சமனான ஆளை தேடுனா நீங்கள் மூன்றாவது சமனான ஆளை தேடி பிடிக்க இல்லாமல் மாட்டுப்படும். ஸோ எங்கே மிஸ்டேக் பண்ணியிருக்கோம்டா, நாங்கள் ஒரு தரவை வாசிச்சு நாங்கள் அந்த தரவு என்னத்தை வெளிப்படுத்த போதுன்றதை மார்க் பண்ண மறந்துட்டோம். இதுதான் எங்களோட கேள்வி, இந்த பேட்டர்ன் பிள்ளைகள். இதில் இந்த வரைக்கும் எங்களுக்கு பிரியோசனப்படாமல் இருக்கிற ஒரு தரவுண்டா, அதை பிரியோசனப்படுத்த போகிறோம். எந்த தரவுண்டா? ஏபி இந்த நீளமும் ஏசி இந்த நீளமும் சமன். ஸோ ஒரு முக்கோணத்தில் ரெண்டு கோடுகள் நீளத்தில் சமனாக இருந்தால் அந்த முக்கோணத்தை இருசம பக்க முக்கோணம்னு சொல்லுவோம். இது ஸ்டார்ட்ல முக்கோணமாக இருக்க அடிப்படையிலேயே நாங்கள் அதை குறிச்சிருக்கணும். இப்போ முக்கோணம் ஸ்டார்ட்ல இருசம பக்க முக்கோணம் மட்டும் இருந்தோமே. ஸோ இந்த ரெண்டு பக்கமும் நீளத்தில் சமனண்டு இருந்திருந்தா நாங்கள் என்ன சொல்லலாம்? சமனான பக்கங்களுக்கு அது ஒரு தேற்றம், எதிரான கோணங்கள் சமன். ஸோ இந்த கோணம் இந்த கோணத்துக்கு சமன். இது தரவு கிடையாது பிள்ளைகள். இந்த கோணம் சமன் என்றது எங்கிட்ட தரவு சொல்லுற அடுத்த கட்டம், எங்கிட்ட தரவு சொல்ற அடுத்த கட்டம். ஸோ இதை வந்து நாங்கள் மார்க் பண்ண மறந்துட்டோம், அதையும் மார்க் பண்ணி வைப்போம். என்ன இந்த கலரில் மார்க் பண்ணாமல் நீங்கள் வேறு கலர் பார்க்கலாம், இல்லை டொட் மாதிரி பாவிக்கலாம். நான் மார்க் பண்ணுறேன், ஆனால் இது தரவு கிடையாது, நாங்கள் சொல்லணும், இதையும் நிறுவி காட்டணும். ரைட். இப்போ ரெண்டு முக்கோண ஒருங்கி சேவைக்கு போகும் பிள்ளைகள், முக்கோண ஒருங்கி சேவைக்கு போக்கு முன்னுக்கு முதல் இது சமன்ன்றதை சொல்லிட்டு வருவோம். ரெண்டாவது வினா நிறுவப்புறம் முக்கோணி ஏபிசியில் பெரிய முக்கோணத்தில் ரெண்டு பக்கம் சமன், ஏபி என்ற பக்கம் ஏசி என்ற பக்கத்துக்கு சமன். பெரிய முக்கோணத்தில் ஏபி என்ற பக்கம் ஏசி என்ற பக்கத்துக்கு சமன். ஏன் சமன்? தரவு. அந்த ரெண்டு பக்கமும் சமன்ன்றது தரவு. ரைட்டா? ஏபி என்ற பக்கம் ஏசி என்ற பக்கத்துக்கு சமன் தரவு. ஆகவே இப்போ நான் என்ன சொல்ல போறேன், ரெண்டு ஒரு முக்கோணத்தில் ரெண்டு பக்கம் நீளத்தில் சமனாக இருந்தா சமனான பக்கங்களுக்கு எதிரான கோணங்கள் சமன். ஸோ இந்த ஓகே இந்த பக்கத்துக்கு எதிரான கோணம் என்றைக்கு அதுக்கு என்ன பேர் சொல்ல போறீங்க? நீங்க ஏசிபி என்று சொன்னாலும் அதுதான் கோணம்.
எஃப்சிஇ என்று சொன்னாலும் அதுதான் கோணம், இல்லை பிசிஏ என்று சொன்னாலும் அதுதான் கோணம். பல விதத்தில் பேர் சொல்லலாம். நான் அந்த பெரிய முக்கோணத்தின் இந்த உச்சிகளை வச்சு பேர் சொல்கிறேன். இந்த ஏசிபி என்ற கோணமும் ஏபிசி என்ற கோணமும் சமன். இது ஒரு மிகப்பெரிய தேற்றம் பிள்ளைகள். அது முக்கோணி ரெண்டு என்ற பாடத்தில் படிச்சுட்டு வந்திருக்கோம். அந்த தேற்றத்தை எழுதுவோம். ஒரு முக்கோணத்தில் இரண்டு பக்கங்கள் சமன் என்றால் சமனான பக்கங்களுக்கு எதிரான கோணங்கள் நீளத்தில் சமன். அப்படியே அந்த தேற்றத்தை எழுதுவோணுமா? சமனான பக்கங்களுக்கு எதிரான கோணங்கள் நீளத்தில் சமன். ரைட். இப்போ முக்கோண ஒருங்கிசைவுக்கு போவோம். அந்த ரெண்டு முக்கோணத்தையும் நம்பர் பண்ணுறேன். இது முக்கோணம் ஒன்று, இது முக்கோணம் ரெண்டு. அது அப்படி நம்பர் பண்ணணும்னு மட்டும் இல்லை, கலர் பண்ணினாலும் ஓகே, கொஞ்சம் மைண்டில் வச்சு கொண்டாலும் ஓகே. நான் நம்பர் பண்ணுறேன். அவர் தந்த பேரை பாவிக்கிறேன். அவர் தந்த பேர் பிடிஇ, முக்கோணி பிடிஇ. அடுத்தது இந்த முக்கோணத்துக்கு பேர் அவர் தந்த பேரை பாவிக்கிறேன்டா சிஇஎஃப், முக்கோணி சிஇஎஃப். சமனான ஆக்களை பற்றி சொல்ல போறேன். ஒன்று, இந்த முக்கோணத்தில் இருக்கிற பிசிஇ என்ற பக்கம் இந்த முக்கோணத்தில் இருக்கிற சிஇ என்ற பக்கத்துக்கு சமன். ஏன் இந்த ரெண்டு பக்கமும் சமன்? எப்படி இந்த அடையாளத்தை குறிச்சோம்? இந்த ரெண்டு பக்கமும் ஏன் சமன்? பிசி இந்த நடுப்புள்ளி இ. அதையே அப்படியே சொல்லலாம், பிசியின் நடுப்புள்ளி இ என்றதால சமன் என்று சொல்லலாம். இல்லைன்னா நாங்கள் என்ன சொல்லலாம்? தரவு அப்படின்னு சொல்லலாம். தரவுன்னு சொல்லலாம். ரைட்டா? தரவுன்னு சொன்னாலும் அது சரியான ஒரு கூற்று தான். ரைட். அடுத்த விஷயம் வேறு என்ன சமன் என்றா, அவர் என்ன ஒரு தரவு தந்திருந்தவர், பிடி என்ற பக்கமும் சிஎஃப் என்ற பக்கமும் சமனாக இருக்கிறது போலதான் டியும் எஃப்பும் இந்த முக்கோணத்தில் இருக்குன்னு சொன்னவர். அப்ப பிடியும் சிஎஃப்பும் சமன். சமனாக இருக்கிற மாதிரி இருந்தால் சமனாக தான் வரும். அப்ப அதுக்கு என்ன காரணம்? அது சமனாக வந்ததுக்கு என்ன காரணம்? தரவு. ரெண்டு பக்கம் சமன், இந்த அடைகோணமும் சமன். சரி, இந்த அடைகோணம் சமன் என்று வந்ததுக்கான என்ன காரணம்? இந்த கோணத்தை சார் பேர் போடைக்க இந்த முக்கோணத்துல தானே இருக்கு சார், அப்ப டிஇ டிபிஇ என்று பேர் போடணுமா? அப்படி ஒன்றும் பிரச்சனை இல்லைடா. இந்த கோணம், இந்த கோணத்துக்கு நீங்க என்ன பேர் வச்சாலும் சரி, ஏபிஇ என்று வச்சாலும் சரி, இல்லை ஏபிசி என்று வச்சாலும் சரி, இந்த கோணம் உதாரணத்துக்கு உங்களுக்கு தெரியுமோ தெரியாது, பொதுவாக உங்களோட பிள்ளை உங்களை என்னுடைய படிக்கிற சூம் கிளாஸ்லேயோ இல்லை யூடியூப்லேயோ இல்லை நேரடி வகுப்புலையோ, நேரடி வகுப்பு பிள்ளைகளுக்கு மட்டும் தெரியும், பள்ளிக்கூட பிள்ளைகளுக்கோ தெரியாத எனக்கு ஒரு என்ன பேர் என்ன ஒரு பேர் இருக்குது. என்னை ஊரை பொறுத்த வரைக்கும் சந்துரு அப்படின்னு சொன்னால் தான் தெரியும், சந்துரு சார்ன்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் சேவ் பண்ணிக்க அப்படியும் பெறும், பேருக்கு பின்னால் சந்துரு வேண்டும் பெறும்னு நினைக்கிறேன், சந்துரு சார்ன்னு சொல்லுவாங்க. ஸோ சந்துரு சார்ன்றது வேறு ஆள், நிசாந்தன் சார்ன்றது வேறு ஆளா? நான் கேட்குறேன்.
என்னுடைய பேரையே என்னத்தான் அடையாளப்படுத்துவது, ரெண்டு பேரும் எனக்கு தான் சொந்தம். ஸோ அது பேர் எப்படி சொன்னா என்ன, யாருன்றது தான் முக்கியம். அது யார்? நான் சார் நான் சந்துரு சார்கிட்ட போகிறேன், அவர் படிப்பிக்க மாட்டார், நிசாந்தன் சார்கிட்ட போவோம்னு சொன்னால் டேய் ரெண்டு பேரும் ஒரே ஆள் தானேடான்னு சொல்லுவீங்க. அதே தான்டா, கோணத்துக்கு நீங்கள் எந்த பேரும் பயன்படுத்தலாம். இந்த கோணம், இந்த முக்கோணத்தில் இருக்க இந்த கோணம். ஸோ நான் அதுக்கு நான் பழைய பே பாவிச்ச பேரே பாவிக்கிறேன். புதுசு புதுசாக பேர் வச்சா கரைச்சேன். ஸோ பாவிச்ச பேரையே வைக்கிறேன். ஏபிஇ என்ற கோணமும் ஏசிஇஎன் சாரி இ என்று சொல்லல, நான் பாவிச்ச பேர் வந்து இ என்று சொல்லல, ஏபிசி என்ற கோணமும் ஏபிசி என்ற கோணமும் ஏசிபி என்ற கோணமும், அது இந்த கோணம், அவ்வளவுதான். இந்த ரெண்டு கோணமும் சமன். இதுக்கு என்ன காரணம்? அதுக்கு பெரிய ஒரு விளக்கம் கொடுத்து நிறுவிட்டு வந்தாங்க. ஸோ நிறுவப்பட்டது. ஒருவேளை நீங்க அதை நிறுவாம வந்துட்டீங்க அப்படின்னு வைங்களேன், அப்பவும் இந்த கணக்கை செய்யலாம். ஒருவேளை இதை நிறுவாம வந்தா என்ன செய்யலாமண்டா, இந்தளவு விஷயத்தையும் நீங்க சைட்டில் ஏனெனில் என்று போட்டுட்டு எழுதுவோம். இவ்வளவு விஷயத்தையும் நீங்க சைட்டில் எழுதணும். ஏனெனில் நான் இதை என்ன காரணத்தை வச்சு இந்த இடத்துல சொல்றேன்றதை நீங்கள் எழுதணும். நாங்கள் அதை ஏற்கனவே நிறுவிட்டு வந்தால் கரைச்சல் இல்லை. ஆகவே இந்த ரெண்டு முக்கோணமும் ஒருங்கி செய்ய போகுது. முக்கோணி பிடிஇ ஒருங்கி செய்ய போது முக்கோணி சிஇஎஃப்க்கு என்ன நிபந்தனையில, எந்த நிபந்தனையில பக்கம் கோணம் பக்கம் கட்டாயம் இந்த நிபந்தனையில் இருக்க அந்த கோணம் அடைகோணமாக இருக்கணும். ஓம் ரெண்டு கோணத்துக்கும் நடுவுக்குள்ள அடைக்கப்பட்டுள்ள கோணமாக இருக்குது, இங்கேயும் அடைக்கப்பட்டுள்ள கோணமாக இருக்குது. ஸோ ஒருங்கிசை எங்களுக்கு ஏ பகுதி கேள்வி நினைக்கிறேன். ஓ நாலாவது கேள்வியில் ஏ பகுதி கேள்வி செய்தாச்சு. படங்குற சொன்னது முதலாவது கேள்வி, நிறுவ சொன்னது. பி பகுதி கேள்வி தனி ஒரு கேள்வியாக இருக்கு போலடக்கு. வேறு ஒரு படம் தந்து தரப்பட்டுள்ள உருவில் ஏபி என்ற கோடு சிடி என்ற கோடுகள் எக்ஸில் இடைவெட்டிருந்தது. இடைவெட்டுது, அவ்வளவுதான். அது சரிசமனா பிரிச்சு கொண்டு போற மாதிரி எக்ஸில் இடைவெட்டுது. ஏடிசி ஏடிசி இந்த கோணம், டியில் இருக்கிற கோணம் ஏடிசி என்ற கோணமும் ஏபிசி என்ற கோணமும் சமனா. இந்த ரெண்டு கோணமும் சமன் என்று சொன்னா டிஏ நிறுவ வேண்டியது. டிஏபி கோணம், டிஏபி கோணம்ன்றது டொட் போட்டிருக்கேன்னா டொட் போட்டிருக்க கோணமும் டிசிபி கோணம், டிசிபி கோணம்ன்றது டிக் பண்ணியிருக்கேன் சரி போட்டிருக்கேன். டொட் போட்ட கோணமும் டிக் பண்ண கோணமும் சமனா இருக்கும் அப்படின்னு எனக்கு ஒரு சின்ன விஷயம், ரொம்ப இலகுவான. இந்த ரெண்டு ஆக்களும் எங்கே இருக்கிறது? நாங்கள் கதைச்ச இந்த கோணங்கள் எல்லாம் எங்கே இருக்கு? ரெண்டு முக்கோணத்தில் இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு இந்த கோணத்துக்கு ஏ என்றும் இந்த கோணத்துக்கு டி என்று வச்சா இதுவும் டி தான் என்று அது ரெண்டும் சமன் என்று சொல்லியாச்சு. இந்த கோணம் இதுக்கு என்ன அடையாளம் போடலாம்? சரி சி என்று போடுறேன். இந்த கோணமும் இந்த கோணமும் சமன். என்ன காரணம்டா?
குத்தெதிர் கோணம். ரெண்டு நேர்கோடுகள் ஒன்றை ஒன்று இடைவெட்டினா அதுக்கு என்ன காரணம் பிள்ளைகள்? ரெண்டு கோ நேர்கோடுகள் ஒன்றை ஒன்று இடைவெட்டும் போது உண்டாகிற கோணங்கள் குத்தெதிர் கோணம். இதில் சொல்லப்பட்டது மாதிரியே கேட்கிறேன். ஒரு கோடு என்ன ஒரு கோடை இடைவெட்டுது. இப்போ இதில் இருந்து இதில் ஒரு கோண கோடு வருது, இதில் ஒரு கோடு வருது. அது படம் பெருசாக சின்னனாக இருக்கிற மாதிரியே கீறி இருக்கேன், அதில் இருக்கிற மாதிரி கீறி இருக்கேன். அந்த பேர்களை அப்படியே மார்க் பண்ணுறேன் பிள்ளைகள். ஏடிஎக்ஸ் ஏபி என்ற கோடும் ஏபி என்ற கோடும் அடுத்த கோட்டுக்கு பேர் சிடி என்ற கோடும் எக்ஸில் இடைவெட்டு. இதுதான் விளக்கம். ரைட், தரவை முதல்ல மார்க் பண்ணுறேன். சொல்லப்பட்டது என்னென்னா ஏடிபி கோணமும் சாரி ஏடிசி கோணமும் இந்த கோணம் டிக் பண்ணையில் அடையாளமும் அச்சரத்தை பயன்படுத்தி நிறுவலாம். இதுக்கு நீங்கள் ஏ என்று வச்சா தரவு அதே அச்சரம் வைக்கணும். முதல் வச்ச பேர் வைக்கல, இப்போ வேறு பேர் வைக்கிறேன்னா இந்த கோணத்தை ஏ என்று வச்சோம்டா ஏடிசி கோணமும் சமன். ஸோ இந்த கோணமும் என்னென்று வரப்போதும்? ஏ என்று தான் வரப்போகுது. அது சமன் என்று சொல்லியாச்சு. அப்போ அது ஏண்டா இதுவும் ஏ தான். ரைட், ஓகே. நிறுவ வேண்டியது என்னண்டா டிஏபி கோணம், டிஏபி கோணம், இது இடைவெற்ற புள்ளி எக்ஸா, டிஏபி கோணம். ஸோ இந்த கோணம் இதுக்கு பி என்று வச்சா சி பிசி அடுத்த பேரை பார்ப்போம்டா, டிசிபி கோணமும் சமன் என்று நிறுவனம். ஸோ இதுக்கும் பி என்றே வைக்கலாமோ? நான் கேட்குறவங்களை விளங்க பண்ணிக்கிறேன். இதுக்கு ஏ என்று வச்சோம், ஏ என்று வச்சோம், இதுக்கு பி என்று வச்சா இதுக்கு பி என்றே வைக்கலாமோ? அதுதான் நிறுவ வேண்டியது. சமன் என்று எடுத்துக்கொள்ள இயலாது, சமன என்று காட்டணும். ஸோ வேறு ஒரு அட்சரம் வைப்போம். வேறு ஒரு அட்சரம் என்ன பேர் சொல்ல போறீங்க? சி என்று வைப்போம். ஸோ நம்ம நிறுவ நிறுவ எக்ஸ் என்று வைக்கலாம், இதை ஒய் என்று வைக்கலாம், என்ன அட்சரம் வைக்கலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் நிறுவ வேண்டியது என்ன? இப்போ சி என்று வச்சதின்படி பி கோணமும் சி கோணமும் சமன் என்று நிறுவனம். இதை விட வேறு ஏதாவது கோணம் சமனாக இருக்குண்டா? ஓம், இந்த முக்கோணத்தில் இங்கே ஒரு கோணம் இருக்குது, இங்கே ஒரு கோணம் இருக்குது, இந்த ரெண்டு கோணமும் சமன். ஏனடா சமன்? இந்த கோணத்துக்கு நான் இதில் இல்லாத ஒரு பேர் வைக்கிறேன், ஏபிசி டி என்று வைக்கட்டா? ரைட். இந்த ரெண்டு கோணமும் சமன், குத்தெதிர் கோணம் என்ற அடிப்படையில் சமன். இந்த முக்கோணத்தில் இந்த மூன்று கோணத்தையும் கூட்டினா எத்தனை பாக வரணும்? நூற்றி எண்பது பாக வரணும். இந்த முக்கோணத்திலையும் இந்த மூன்று கோணத்தையும் கூட்டினா எத்தனை பாக வரணும்? நூற்றி எண்பது வரணும். இந்த ரெண்டு முக்கோணத்திலையும் ஏஎன் டியும் இருக்குது, இதுலேயும் ஏஎன் டியும் இருக்குது. ஸோ மூன்றாவது கோணமான பி கோணமும் சி கோணமும் சமன். அச்சரத்தை பயன்படுத்தி நிறுவலாம், பேரை பயன்படுத்தி நிறுவலாம். நான் இந்த கணக்குக்கு உங்களுக்கு அச்சரத்தை பயன்படுத்தி நிறுவுறது எப்படின்றதை சொல்லித் தரப்போகிறேன். சரி, என்னென்னு எடுக்க போகிறேன்? தந்ததை முதல் எடுக்கிறேன். அவர் தந்தது ஏ பி சி கோணமும் ஏ டி சி கோணமும் சமன் என்று தந்தவர். அதை நான் ஏ என்று எடுத்துக்கொண்டோம். ஸோ ஏ என்க. ரைட். அதே மாதிரி இப்போ மற்ற ரெண்டு கோணத்துக்கும் நாங்கள் எடுகோள்கள் எடுத்துறாங்க தானே. ஸோ அந்த அந்த அதையும் சொல்லுவோம். டிஏபி கோணம் அதை ஏ பி என்று சொல்லியிருக்கிறோம். அதே மாதிரி டிசிபி கோணம் அதை சி என்று சொல்லியிருக்கோம். இதெல்லாம் என்க.
என்க. அதே மாதிரி இந்த ரெண்டு கோணமும் சமன். எது? இந்த ரெண்டு கோணமும் சமன். இந்த ரெண்டு கோணமும் ஏன் சமன்டா ஏ எக்ஸ் டி கோணமும் பி எக்ஸ் சி கோணமும் சமன். அது ரெண்டும் சமனாக இருக்கிற அந்த ரெண்டு கோணத்துக்கு நான் பதிலாக நான் டி என்ற அட்சரம் எடுக்க போறேன். இந்த ரெண்டு கோணமும் ஏன் சமன்? அதுக்கு காரணம் சொல்லுங்க. இந்த ரெண்டு கோணமும் ஏன் சமன்? இந்த ரெண்டு கோணமும் சமன்ன்றது தரவு கிடையாது. இந்த ரெண்டு கோணம் குத்தெதிர் கோணம்ன்றதால சமன். குத்தெதிர் கோணம். அச்சரங்கள் பயன்படுத்தி செய்கிற இது ஒரு முறை இல்லை, நீங்கள் இதை விட பல மெத்தடில் செய்யலாம். இப்போ இந்த முக்கோணத்தில் கதைக்க போகிறேன். முக்கோணி ஏடிஎக்ஸை பொறுத்த வரைக்கும் மூன்று கோணங்களந்தையும் கூட்டுத்தொகை நூற்றி எண்பது பாக. படத்துலேயும் அச்சரம் தெளிவாக குறிச்சிருக்கேன். ஸோ தெளிவாக கணக்கில் கதைக்கலாம். யார் யார்? ஏ டி பி இந்த மூன்று கோணத்தையும் கூட்டினா நூற்றி எண்பது பாக வரும். ஏனடா இந்த மூன்று கோணத்தையும் கூட்டினா நூற்றி எண்பது பாக வரும்? முக்கோணத்தின் அகக்கோணங்களின் கூட்டுத்தொகை நூற்றி எண்பது பாகை. அதே மாதிரி முக்கோணி பிசிஎக்ஸ்லேயும் மூன்று கோணம் இருக்கு. யார் யார்? ஏ சொல்லுங்கடா. இதுல ரெண்டும் டி என்று சொல்லி போட்டு பிபி என்று போட்டு வச்சுக்க நீங்களும் அமைதியாக இருந்துட்டீங்க. ஆமாடா ஆமாடா புள்ளியா போட்டிருக்கேன். ஒன்று ஏபிடி ஏபிடி நூற்றி எண்பது பாகை மாதிரி ஏ சிடியும் எத்தனை பாகையா இருக்கணும்? நூற்றி எண்பது பாகையா இருக்க போது. அதுக்கும் அதே காரணம்தான். என்ன காரணம்? முக்கோணத்தின் அகக்கோணங்கள் இந்த கூட்டுத்தொகை நூற்று தொ நூற்றி எண்பது பாகை. ஆகவே இதுலேருந்து நாங்கள் ஒரு வெளிப்பட உண்மை பயன்படுத்தலாம். என்னென்னா இந்த ரெண்டு கோணமும் இது இந்த கோணங்கள் இந்த கூட்டுத்தொகையும் நூற்றி எண்பதை தருது, இந்த கோணங்கள் இந்த கூட்டுத்தொகையும் நூற்றி எண்பதை தருது. ஆகவே இந்த ரெண்டு பேரும் சமன். ஏபிடி என்ற கோணமும் ஏசிடி என்ற கோணத்தையும் கூட்ட ஒரே அளவு தான் வரும். இங்கே ஏஎம் ஏஎம் ரெண்டு பக்கமும் கழிக்கிறேன், வெட்டுறதுன்றது அதுதான். டிஏயின் டிஏயின் ரெண்டு பக்கமும் கழிக்கிறேன். ஆகவே பி சமன் சி. பிஎம் சிஎம் சமன் என்றால் நம்ம நிறுவ வேண்டியது அதுதானே. என்ன பிக்கு பதிலாக அந்த சொல்லப்பட்ட பேரை பாய்ப்போம். சொல்லப்பட்ட பேர் வந்து ஏ டிஏபி கோணம், டிஏபி கோணம் டிசிபி கோணத்துக்கு சமன். வர்றா அதானே பேர் பாய்ச்சது, டிசிபி கோணத்துக்கு சமன். ஓ டிசிபி கோணத்துக்கு சமன். நிறுவியாச்சு. வெளிப்பட உண்மை. இதுக்கு பதிலாக நீங்கள் பேரையே பயன்படுத்திக்கலாம். இதில் இவ்வளோ மினக்கட்டதுக்கு பதிலாக நீங்கள் பேரை பயன்படுத்தியே நிறுவி இருக்கலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. சரிதானே? நீங்கள் தாராளமாக தேர் பேரை பயன்படுத்திக்கலாம். இப்போ பேரை பயன்படுத்துகிறேன்னா இந்த அட்சரங்கள் ஒன்றும் போடாமல் அவர் தந்த தரவையும் வச்சுக்கொண்டு நாங்கள் எக்ஸ்ட்ராவாக குத்தேர் கோணம். இப்போ என்ன சொல்ல போகிறோம்? பேரை பயன்படுத்தி எழுதி காட்டுறேன். ரைட். முக்கோணி பேரை பயன்படுத்தி எழுதுறேன்டாவா? முக்கோணி ஏடிஎக்ஸ் இல் இந்த ஏ கோணம் டிஏபி என்ற பேரை பாவிக்கிறேன். ஏன்னா இந்த ஏ கோணத்துக்கு ஆல்ரெடி அந்த பேர் பாவிச்சுட்டாங்க. அந்த படத்தில் தரவுல சொல்லிக்க இந்த ரெண்டு கோணமும் சமனன்னு சொல்லிக்க ஏபிசி என்றும் ஏடிசி என்றும் தான் சொன்னவன். ஸோ அந்த பேர் இருக்கேக்க நான் புது பேர் வைக்காம இந்த கோணத்தை சொல்லிக்க இந்த கோணம் தான் நிறுவ வேண்டியதில் இருந்தது. டிஏபி என்று சொல்கிறேன். டிஏபி என்ற கோணத்தையும் இந்த கோணத்துக்கு ஏடிசி என்ற கோணத்தையும், இந்த கோணம் அது எந்த உச்சியை வச்சு சொல்றீங்களன்றது பிரச்சனை இல்லை, ஏடிசி என்ற கோணத்தையும் இந்த கோணத்தை வைக்க ஏஎக்ஸ்டி என்ற கோணத்தையும் கூட்ட நூற்றி எண்பது பாக வரும். ஏன்? முக்கோணியின் அகக்கோணங்களின் கூட்டுத்தொகை நூற்றி எண்பது பாக. இதே மாதிரி முக்கோணி ஏ சாரி பி பிசிஎக்ஸ்லையும் இந்த முக்கோணத்தின் அகக்கோணங்கள் இந்த கூட்டுத்தொகை நூற்றி எண்பது பாகையாக இருக்க போகுது. ஸோ பிசிஎக்ஸில் யார் யார் வரப்போகுது? இந்த கோணம். இந்த கோணத்துக்கு அவர் ஏற்கனவே ஒரு பேர் பாவிச்சிட்டார். அடுத்தது இந்த கோணம். இந்த கோணத்துக்கும் அவர் ஏற்கனவே பே பாவிச்ச பேர் டிசிபி. ஸோ அந்த பேரையே பாவிக்கிறேன். டிசிபி என்ற கோணத்தையும் இந்த கோணத்துக்கு அவர் ஏற்கனவே பா பேர் பாவிச்சிட்டார் ஏபிசி என்ற கோணத்தையும், இந்த கோணத்துக்கு தான் நாம பேர் வச்சுனாங்க சிஎக்ஸ்பியோ இல்லை பிஎக்சியோ, பிஎக்சி என்ற கோணத்தையும் கூட்டினாலும் நூற்றி எண்பது பாக வரணும். ஆகவே இந்த ஏடிபி என்ற கோணம் அந்த அளவு செட்டு எழுதணும். ஏடிபி கோணம், ஏடிசி கோணம், ஏஎக்ஸ்டி கோணம், இந்த மூன்று பேரையும் கூட்டுறது. டிசிபி கோணம், அந்த அச்சரங்களுக்கு பதிலாக பெயர் வரப்போகுது, அவ்வளவுதான். இந்த மூன்று கோணங்களையும் கூட்டுறதும் ஒன்று கொண்டு சமன். ஆனால் இதில் சொன்னோன்னா ஒரு பிரேக் பண்ணி ஒரு விஷயம் சொல்ல போகிறேன். ஆனால் இதில் சில கோணங்கள் சமன். ஆர் இந்த ஏடிசி என்ற கோணமும் பி ஏபிசி என்ற கோணமும் சமன். ஏனடா ஏடிசி கோணமும் ஏபிசி கோணமும் சமன் என்னென்று உங்களுக்கு தெரியும் சமன்? அது தரவு சொல்லப்பட்டிருந்தது. ஏடிசி சமன் ஏபிசி எனின், எனின் என்ற என்ன அர்த்தம்? அது தரவு சமனா இருக்குது. ஸோ இது சமன்ன்றதுக்கு காரணம் தரவு. அதே மாதிரி இந்த ரெண்டு கோணமும் சமன். ஆர் ஆர் ஏஎக்ஸ்டி என்ற கோணமும் பிஎக்ஸ்சி என்ற கோணமும் சமன். ஏனடா ஏஎக்ஸ்டி என்ற கோணமும் சிஎக்ஸ்டி என்ற கோணமும் சாரி சி பிஎக்ஸ்சி என்ற கோணமும் ஒன்று கொண்டு சமன். இந்த ரெண்டு கோணமும் ஏன் ஒன்று கொண்டு சமன்?
குத்தெதிர்கோணம், குத்தெதிர்கோணம். ஆகவே நாங்கள் கடைசி முடிவுக்கு வர போகிறோம். இது அப்படியே வெட்ட போகிறோம். இது ரெண்டும் சமனாக இருக்கிறதால இவையெல்லாம் வெட்டுப்பட போகிறோம். சமனானாக்கள் ரெண்டு பக்கம் பொதுவாக இருக்கிறதால கழிச்சு விட. ஆகவே கடைசி முடிவு டிஏபி கோணம் டிசிபி கோணத்துக்கு சமன் அப்படி என்று வரப்போகுது. நீங்கள் இதை வெளிப்பட உண்மையை இன்னும் கொஞ்சம் தெளிவாக இருந்தால் ரெண்டு பக்கம் கழித்து காட்டியும் விட்டுருக்கலாம். நான் கொஞ்சம் வெட்டி காட்டி விட்டுருக்கேன். கழிக்க கொஞ்சம் இடம் கொஞ்சம் மட்டும் மட்டும் இருக்கிற வெட்டி காட்டியிருக்கேன். சரியாக நாங்கள் செஞ்சு முடிச்சுக்கோம். கொஞ்சம் நேரம் எடுத்திருக்கு. ஏனெண்டா நாங்கள் கொஞ்சம் தெளிவாக கதைச்சதால கொஞ்சம் நேரம் எடுத்திருக்கு, இல்லையண்டு இல்லை.